பாட்டி ஒரு மிகப்பெரிய சம்பவம் பண்ணிருக்காங்க இந்த படத்துல. அவங்கள ஹைட் பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கு தான் கடைசியா ஒரு சர்ப்ரைஸா அவங்கள ரிவீல் பண்ணலாம் சொல்லிட்டு தான் ஹைட் பண்ணி வச்சிருக்கோம். நான் இப்போ சிம்பு ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய thanks சொல்ல போறேன். ஏன்னா இந்த படத்துல மிகப்பெரிய ஒரு சம்பவம் ஒன்று இருக்கு. கண்டிப்பா தியேட்டர்ல தெரிக்கும். சிம்பு சாரோட ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்றேன், பயங்கரமா என்ஜாய் பண்ணுவீங்க இந்த படத்தை.
என்னை இந்த மேடையில் ஏற்றின இந்த பிரபஞ்சத்துக்கு கோடான கோடி நன்றி. அடுத்தது பத்திரிகைக்காரர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் முதல்ல நன்றி. அடுத்தது டைரக்டர் என்னைய சிம்புவுடைய ஃபேனாக, எஸ்டிஆருடைய ஃபேனாக அறிமுகப்படுத்தி என்கிட்ட வேலை வாங்கினார். அது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சிம்புவை சின்ன பையன்லேருந்தே நாங்கள்லாம் படம் பார்த்து வளர்ந்தவங்க. அதனால அதில் நடிக்கிறப்ப அதெல்லாம் பார்க்க பார்க்க ஒரு அந்த படத்தை முடிச்சுட்டு வந்தப்போ அந்த தாக்கம் என் மனசை விட்டே போகலை. அந்த சிம்பு நினைப்பாவே இருந்தது. நான் சிம்பு ஸ்வேதாட்ட கேட்பேன், சிம்பு சார் வருவாரா, பார்ப்பாரா, அவரை நான் பார்க்க முடியுமான்னு. எல்லாம் நிழலில் பார்க்குறோம், அந்த நிஜத்தில் பார்க்குறப்ப எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அடுத்தது சசி சார். சசி சாரை இந்த சென்னைக்கு நான் வந்த புதுசில் போகிறம்மால பார்த்தேன். அவர் சினிமாவுக்கு வர்றதுக்கோசரம் அங்கே நின்றுட்டு இருந்தார். நானாக போய், சார் நீங்கள் பிச்சைக்காரன் எடுத்த டைரக்டர் சசி தானேன்னு அவர்கிட்ட கேட்டேன். ஆமாம் சார்னு சொன்னேன். ஒரு பிச்சைக்காரன் வந்து ஃபைனான்ஸை பற்றி பேசுகிறது, அரசியலை பற்றி பேசுறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு பேசினேன். அப்போ அவர் என் மேலே பட்ட அந்த வெளிச்சம் தான் இன்றைக்கி நான் மேடையில் நிற்கிறதுக்கு முதல்ல அவருக்கு நன்றி. அடுத்தது எனக்கு பணம் கொடுத்து ஊதியம் கொடுத்த என் முதலாளி விஜய் ஆண்டனி சார். சார், எங்கள் வயசு கிழவிங்கெல்லாம் சேர்ந்து உங்கள் படத்தை பார்க்குறப்போ, பிச்சைக்காரன் படத்தை பார்க்குறப்போ, அடுத்தடுத்து இவர் படத்தை பார்க்குற இந்த மனுஷன் சிரிக்கவே மாட்டாரா அப்படின்னு நினைப்போம். ஆனால் இப்போ சார் ரொம்ப முன்னேறிட்டார். சிரிப்பென்ன, பேசுறது என்ன சார், உங்களுடைய வளர்ச்சியும் உங்களுடைய சந்தோஷம் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வற்றாத ஜீவநதி போல் நீங்கள் நிறைய படம் தயாரிக்கணும், மேலே மேலே வளரணுங்க சார். உங்களையெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 3 தலைமுறையை நடித்தவங்களையெல்லாம் நான் பார்த்துட்டேன். இப்போ இந்த ஜெனரேஷன் இந்த பூக்கின்னா என்ன அர்த்தம்னு கேட்டேன், சொன்னாங்க. இப்போ இந்த ஜெனரேஷன் காதலிக்குது, பிரேக்கப் பண்ணிக்குது, மறுபடியும் சேர்ந்துக்குது. ஆனால் இதுவும் நல்லா தான் இருக்குது. இப்போ இந்த ஜெனரேஷன் பண்ணுறது நல்லா தான் இருக்குது.
பாட்டி, இதுக்கு மேல நம்ம வந்து பேசணும் அப்படின்னா பல உண்மைகள் வெளில வரும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பாட்டிக்கு உண்மையாலுமே ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். என்ன எனர்ஜி அவங்களுக்கு இந்த வயசுலயும். பாட்டி, நிஜமா சொல்றேன், உங்களுக்குள்ள இருக்க அந்த STR fan நிஜமாக நாங்க ரியல் லைஃப்ல இப்ப பார்த்தோம். அது தேட்டர்ஸ்ல பாக்குறதுக்காக காத்திருக்கோம். Thank you so much பாட்டி, thank you.